எல்லா நல் உள்ளங்களுக்கும் சக்தி ரியல்ஸின் இனிய வணக்கம். இன்னைக்கு விற்பனைக்கு வந்துள்ள ரெண்டு சென்ட் புதிய வீடு தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி காமராஜ் பள்ளிக்கூடம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற வீடு தான் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்குது. ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்கிறாங்க. முறையாக லேண்ட் அப்ரூவலும் பில்டிங் அப்ரூவலும் வாங்கியிருக்கிறாங்க. முப்பது அடி ரோட்டு மேலே வடக்கு பார்த்து அமைஞ்ச வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் அமைஞ்சிருக்குது. கார் பார்க்கிங் வசதியோட சம்பு வசதியும் அமைச்சிருக்கிறாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் முதல் முறை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்லும் விலை நாற்பத்தி ஆறு லட்சம். இந்த வீடு மெயினான இடத்துல தான் லொக்கேட் ஆகிருக்குது. மாப்பிள்ளையூரணி சாலையில் உள்ள காமராஜ் பள்ளிக்கூடத்திற்கு அருகிலேயே அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியை மாநகராட்சியை அறிவிச்சதுனால உங்கள் முதலீடு சீக்கிரமே பல மடங்காக உயரும். நேரில் வந்து பாருங்கள் எப்படி இந்த பகுதியெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குதுன்னு. சுற்றிலுமே புதிய புதிய வீடுகள் கட்டி கொண்டு இருக்கிறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள், அதன் பற்றி விவரங்களை தாரேன். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் உங்கள் வீடு மனைகளை விற்றுத்தரனாலும் கால் பண்ணுங்கள். உங்கள் வீடுகளுக்கே வந்து வீடியோ பதிவு செய்து யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தாரேன். உங்கள் ஆதரவுக்கு சக்தி ரியல்ஸின் இனிய வணக்கமும் நன்றியும்.